அனைவருக்கும் இனிய வணக்கம். இனியன் ஐயா, என்னுடைய குருநாதர் இனியன் ஐயாவிடத்திலே பயிற்சி பெற்ற அனைத்து சகா மாணவர்களுக்கும் அடியேன் சொல்ல கடமைப்படுவது என்னவென்றால், நீங்கள் இந்த நீர்ப்பயிற்சியில் ஏற்பட்ட உண்மை சம்பவங்களை உள்ளது உள்ளபடியாக உள்ளங்கை நெல்லிக்கனி போல இந்த உலகிற்கு எடுத்துரைக்க வேண்டும். அடியேனை போல தைரியமாக தென்னம்பிக்கை த த தைரியமாக நீங்கள் இந்த பதிவை அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்ற உன்னத மனப்பக்குவத்தை நீங்கள் ஏற்படுத்தி அனைவரும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அனுபவத்தையும் உங்களுக்குள் உட்புகுகின்ற இறைசக்தி அந்த பேராண்மை ஆற்றலை நீங்கள் அனைவருக்கும் சொல்ல வேண்டும். அனைவரும் இதை தெரிந்து இந்த நீர்ப்பயிற்சியிலே சேர்ந்து அவர்களும் தான் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெற வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு செயல்பட வேண்டும் என்று அடியேன் நேரத்திலே இந்த பதிவை உங்களுக்காக தான் இந்த பதிவை சமர்ப்பிக்கின்றேன். ஏனென்றால் இதில் பயிற்சி பெறுகின்ற என் சகா மாணவர்கள் அனைவரும் என்னிடத்திலே பேசுகின்றார்கள். என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், நான் சாமி இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கிறேன், இன்று எனக்கு இருபதாவது நாள், எனக்கு நாற்பதாவது நாள், எனக்கு முப்பதாவது நாள், என்னுடைய உடல் சுறுசுறுப்பாக இருக்கிறது என்று என்னிடத்திலே சொல்லுகிறார்கள். அவர்கள் எல்லாம் இது போன்ற வீடியோவை பதிவு செய்து யூடியூபிலும் மற்றும் வாட்ஸ்அப்பிலும் ஃபேஸ்புக்கிலும் போட்டு இந்த உலகமே பார்க்கும் அளவிற்கு உலக மக்கள் அனைவரும் தெரிந்து இந்த பேரருள் ஆற்றலுடைய பேரருடைய அருளை பெற வேண்டும். அதாவது அண்டமாக இருக்கின்ற இந்த அண்டமாக இருக்கின்ற அண்ட சக்தியை பிண்டமாக இருக்கின்ற இந்த மனித சக்தியும் இரண்டும் ஒன்றாக இணைந்து செயல்படக்கூடிய மாபெரும் ஆற்றல் தான் இந்த நீர்ப்பயிற்சி உள்தூய்மையில் உள்ளது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற கருத்தை உள்வைத்து அடியேன் உங்களுக்கு இதை அருமையாக பகிர்கிறேன். இதை பார்த்த பிறகு கூட நீங்கள் பேசாமல் இருந்தால் இந்த நீர்ப்பயிற்சி எடுத்துக்கொள்வதற்கு தகுதியற்றவர்களாக இருக்கிறீர்கள் என்றுதான் அடியேன் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த தகுதியை உருவாக்கி கொண்டீர்கள் என்றால் நீங்கள் இந்த பதிவை கட்டாயம் இன்றே இப்பொழுதே இந்த உலகிற்கு பறைசாற்ற வேண்டும் என்ற உன்னத கருத்தை அடியேன் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். என் இனிய ஐயாவிற்கும் நன்றியை கூறி நன்றியை கூறி இந்த பதிவிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.